Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான ஆலு பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம எப்பவும் மாவு பிசைவோம் சப்பாத்திக்கு அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு அதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சப்பாத்திக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போது நான் வந்து மீடியம் சைஸில் நாலு உருளைக்கிழங்கு கட் பண்ணி குக்கரில் சேர்த்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆறுனதுக்கப்புறமா தோல் உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துட்டு கட்டி இல்லைன்னா நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கேரட் துருவுற துருவி வச்சு துருவினீங்கன்னா உங்களுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும். கட்டி இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு சப்பாத்தி உள்ளே ஸ்டஃப் பண்ணி தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்குமே இந்த மாதிரி சாஃப்டாக துருவி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுட்ரு, இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய சைஸில் ஒரே ஒரு வெங்காயம், அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பரில் நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக இருக்கணும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மசாலா உருளைக்கிழங்கு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. வெங்காயம் வந்து பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் உங்களால் எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்த மாவு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இதில் இருந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நார்மலாக எப்பவும் சப்பாத்தி தேய்க்கிற அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த சைஸுக்கு பரோட்டா வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கையில் தட்டி விட்டுக்கோங்க. தட்டிட்டு மாவை இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் கையிலேயே. நம்ம கொழுக்கட்டை செய்கிற மாதிரி மாவு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இது நடுவில் நம்ம உருட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு உள்ளே நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா கவர் பண்ணி விட்டுருங்க. கவர் பண்ணிவிட்டு இப்போ வந்து சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக மாவு தெளிச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டை வச்சு லைட்டாக அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தி வச்சு தேய்ச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரியும் பண்ணலாம். உங்களுக்கு அது பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மெத்தடில் கூட பண்ணிக்கலாம். ரெண்டு சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருங்க மீடியம் சைஸில். அதுக்கு மேலே ஒரு சப்பாத்தி மேலே மட்டும் உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டஃபிங் வந்து வெளியே வராத அளவுக்கு உள்ளே நல்லா இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சு கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு சைடில் ஃபுல்லாக நல்லா அழுத்தி விட்டுருங்க. இது ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டஃபிங்கும் வெளியே வராது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதையும் அதே மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி எந்த அளவுக்கு தேய்ப்போமோ அந்த அளவுக்கு திக்காக தேய்ச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கணும். அவ்வளோதான். இதுலேயும் ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வெளியே வராது. இதே மாதிரி எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா நெய் கூட தடவிக்கலாம். சூடானதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி வச்சுருந்த ஆலு பரோட்டாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுருங்க. எண்ணெய் தடவிட்டு திரும்ப இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் அதே மாதிரி திருப்பி போட்டு எண்ணெய் தடவிக்கலாம். ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிட்டு மிதமான தீயில நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ணதுக்கப்புறமா மேலே சாப்பிடும்போது கொஞ்சமாக இந்த மாதிரி நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சமாக வெங்காய பச்சடி, அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக பூ போல் இருக்குது. உள்ள ஸ்டஃபிங்கும் நல்லா ஃபில்லாக இருக்குது. இந்த பச்சடியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.